நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைய தினம் 50வது பிறந்த நாள் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய மின்னல் ஸ்டீபன் அவர்களுக்கு நாடார் மகாஜன சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக சென்னையில் இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்திற்கு நாம் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் நம்மளுடைய சமூகத்தினுடைய சிந்தனைகளை பார்க்கின்ற பொழுது அன்றைய காலகட்டங்களில் இந்த சமூகத்திற்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் பெரியவர்கள் எல்லாம் ஒரு பெரிய சங்கங்களாக வைத்து அருமைக்குரிய நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கத்தினுடைய ராமச்சந்திர நாடார் அவர்கள், மாயாண்டி நாடார், வட மாவட்டங்களில் மாயாண்டி நாடார் போன்றவர்கள், அதேபோல் அங்கே இருக்கின்ற சின்ன வணிகர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கொடுக்கின்ற தலைவர்களாக ஒரு 80 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் வெளியில் வந்து போராடுவதற்கு அன்றைக்குள்ள சூழ்நிலை இல்லை. ஆனால் காவல்துறையிலும் ரெவன்யூ துறையிலும் அவர்களுக்கென்று ஒரு மரியாதை இருந்தது. அந்த மரியாதையோடு இந்த சமூகத்திற்கு பாதுகாப்பாக இருந்தார்கள். அதற்கு பின்னால் நாம் இன்றைக்கு சங்கங்களை என்று தமிழகம் எங்கும் இருக்கின்ற அமைப்பை போல நாடார் மகாஜன சங்க அமைப்பினுடைய நோக்கங்களை இங்கே சென்னை வாழ் நாடார் சங்கம், நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கம் போன்ற சங்கங்கள் வந்த பின்னால் ஊர் சங்கங்கள் வந்தது. அந்த ஊர் சங்கங்கள் வந்த பின்னால் ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி ஒரு கட்டுப்பாடுகளை உருவாக்கினார்கள். அதற்கு பின்னால் அந்த சங்கங்களினுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு தலைவர்களை அணுகி நாம் பாதுகாப்பாக வாழுகின்ற ஒரு காலத்திற்கு வந்தோம். அதற்கு பின்னால் அருமைக்குரிய அண்ணன் வெள்ளையன் அவர்கள் ஒரு வணிக பேரவையை உருவாக்கினார்கள். அந்த வணிக பேரவை இன்றைக்கு தமிழகம் எங்கும் இருக்கின்ற தமிழகம் எங்கும் அதை விரிக்கப்பட்டது அதனுடைய பாதுகாப்பாக. அதற்கு பின்னால் இன்றைய தினம் அந்த வணிக பேரவையை அருமையண்ணன் விக்ரமராஜா அவர்கள் அழகாக கொண்டு வந்து தமிழகம் எங்கும் அரசுகளுக்கும் எடுத்துச் சொல்லுகின்ற அளவுக்கு பாதுகாப்பை ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டங்களில் சமுதாயத்துக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அது சின்ன பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை ஒரு கோஷம் போட்டு இன்றைக்கும், ஏனென்றால் நாம் எல்லோரும் ஒரு 75 வருடங்களில் கடை வைத்தவர்கள். அன்றைய தினம் சைக்கிளில் சென்ற நாடார் பெருமக்கள் எல்லாம் இன்றைக்கு சொந்த வீடு சொந்த கடையாக மாறிவிட்டோம். ஆனால் இன்றைக்கு சைக்கிளில் வருகின்ற திருநெல்வேலி தூத்துக்குடியில் இருந்து இங்கு நாடார் பெருமக்கள் அதிகம் வரவில்லை. அவர்கள் இன்றைக்கு நார்த் இந்தியர்கள் அதிகம் இங்கே வர ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் இந்த நிலையிலும் நமது இளைஞர்களை எல்லாம் அழைத்து அது பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு இலக்கோ அல்லது சமூகத்திற்கு ஒரு இலக்கு என்றாலும் அந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து இன்றைக்கு இளைஞர்களை அனைத்து உறவின் முறைகளிலும் இருக்கின்ற இளைஞர்களை எல்லாம் அழைத்து ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கோஷங்களை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டீபனுடைய பிறந்தநாள் விழாவில் உண்மையிலேயே இன்றைக்கு இந்த எண்ணங்கள் அடுத்த தலைமுறைக்கு சரியாக கொண்டு செல்ல வேண்டும். நாம் எப்படி நம்மளுடைய முன்னோர்கள் காட்டிய அந்த வழியை வைத்து நாம் ஒரு சாதுரியமான ஒரு கம்யூனிட்டி, பிராமணன் மாதிரி நமக்கும் ஒரு சாதுரியமான கம்யூனிட்டி, நாம் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றவர்களை போட்டியாக வைத்தோம். ஒரு காலகட்டங்களில் பிராமணர்களை போட்டியாக வைத்ததால் தான் நம்மளுடைய போட்டி அந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் கீழே இருக்கின்றவர்களை போட்டியாளர்களாக நினைக்காமல் உயரத்தில் இருக்கின்ற சமூகத்தை தான் போட்டியாளர்கள் நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உயர உயர பறப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில் நாடார் சமுதாயம் சென்னையில் நமக்கும் சமூகத்திற்கும் ஒரு மரியாதை தேடி தந்திருக்கிறார்கள். இந்த வேளையில் இளைஞர்கள் என்பது குறைவாக இருக்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அங்கே இருந்து பார்க்கின்ற பொழுது அருமைக்குரிய ஸ்டீபன் அவர்கள் ஒரு பெரிய போராளியாக 10 பேர் இருந்தாலும் போராடுகின்ற இனத்திற்கு வந்து விடுகிறார். அதை நாம் பாராட்ட வேண்டும். இன்றைக்கு அவர்கள் போன்ற போராளிகள் இங்கே எங்கள் கண்ணுக்கு தெரிந்து முத்துக்குமார், அருமைக்குரிய ஸ்டீபன் போன்றவர்கள் தான் இன்றைக்கு கண்ணுக்கு தெரிந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது எங்களுடைய மகாஜன சங்கமும் அருமைக்குரிய அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து நல்லதொரு டபிள்யூபிசினுடைய விழாவை தொடர்ந்து நடத்தி அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து நாம் எப்படி இந்த சமூகத்திற்கு பாதுகாப்பும் வளர்ச்சியும் இந்த சமூகம் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும். அது தொழில்துறையாக இருந்தாலும் சரி, அரசாங்க வேலைவாய்ப்பு துறையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு வருகின்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் அரசுக்கும் எடுத்து செல்லுகின்ற அளவுக்கு ஒரு கூட்டமைப்பாக மாறுகின்ற காலத்தை நாடார் மகாஜன சங்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதை அந்த நேரத்தில் அருமைக்குரிய தம்பி ஸ்டீபன் அவர்கள் எங்களை வாழ்த்துவதற்கு இங்கே வருகை சொன்ன அவர்களுக்கும், எங்களோடு வருகை தந்திருக்கின்ற சங்க நிர்வாகிகளுக்கும், மேடையில் இருந்து அறிவிக்கின்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இன்றைக்கும் அவர் ஒரு இளைஞராக விஜிபி அவர்கள் அது சமூக பணியாக இருந்தாலும் தமிழக பணியாக இருந்தாலும் அத்தனை பணிகளிலும் தன்னை இன்றைக்கும் இளைஞராக நினைத்து வருகிறார் என்றால் அவரை நாம் மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையிலேயே அவருடைய வயசுக்கு இங்கே வந்து அத்தனை பணிகளையும் செய்கிறார். அவரை போன்று நாமும் சமுதாய பணியை செய்கின்ற அளவுக்கு ஸ்டீபன் அவர்களுக்கு கடவுள் ஆசி வழங்க வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.